விருச்சிகம் ராசியில் விருச்சிகம் லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் இந்த வாரத்திற்கான ராசிபலன்களை பார்ப்போம். உத்தியோகம் ரீதியான பணிகளில் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சனி வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் பொறுப்புகள் அதிகரித்தாலும் நிரந்தரமான வேலைவாய்ப்பு நிரந்தரமான வருமானங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பலவிதங்களான சலுகைகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு வேலை இல்லை என்ற சூழ்நிலைகள் இல்லை என்பதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் சிறப்பான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் யோகங்களையும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்ல வேலை சிறப்பாக கைகூடி வரக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார் சனி. பல்வேறு நெருக்கடிகளை சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இந்த நேரத்தில் நல்ல மாற்றங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறையில் அடுத்தவர்களை நம்பி முதலீடு செய்து ஏமாந்த சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்பட்டு குரு சனி கேது போன்ற பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் உங்களுக்கு சாதகமாக மாறுதல்களை உருவாக்கி கொடுப்பதால் நீங்கள் ஆசைப்பட்ட எதிர்பார்த்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். இழந்த பணத்தை மறுபடியும் மீட்டெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன், அந்த கடனை அடைக்க இன்னும் ஒரு கடன் என்று தொடர்ச்சியாக கடன்கள் அதிகரித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு உண்டு. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு பக்கபலமாக தக்கதருணத்தில் சாதகமாக மிகப்பெரிய அளவில் இந்த நேரத்தில் கிடைக்கும். எப்பேற்பட்ட பணிகளையும் புத்துணர்ச்சியுடன் சுறுசுறுப்புடன் மிகச் சிறப்பாக கனகச்சிதமாக வெற்றிகரமாக செய்து முடிப்பதால் பிரம்மாண்டமான அபரிவிதமான முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் இந்த நேரத்தில் அதிரடியாகவும் அதிவிரைவாகவும் சந்திக்கக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. விரயாதிபதியான சுக்கிரன் விரயத்தில் ஆட்சிபலம் பெறுவதால் கலைத்துறை ரீதியாக உங்களுடைய திறமைகள் மேம்படும். உங்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் நிறைந்து கிடைக்கும். மக்கள் மத்தியில் பெயர் புகழ் செல்வாக்கு ஆதரவு உயரும். நீங்கள் ஆசைப்பட்டதை நினைத்ததை திட்டமிட்டதை திட்டமிட்டபடியே வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் வெற்றிகரமாகவும் பல காரியங்களை செய்து முடிக்க முடியும். அதிகாரமும் ஆளுமையும் கொண்ட சூரியனுடன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றிருப்பதால் அரசியல் துறையில் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற முக்கூட்டு கிரகங்கள் சேர்க்கை பெறுவதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட சிறப்பு வாய்ந்த சூரிய புத ஆதிபத்தியோகம் சூரிய புத சுக்கிரயோகம் ஏற்படுவதால் நெருக்கடிகள் சிரமங்கள் போன்ற பல பிரச்சனைகள் உடைத்தெறியப்பட்டு சிறப்பான பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் இனிதாக பெற முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாதராக இருக்கக்கூடிய பூமிகாரகன் மங்களக்காரகன் சகோதரகாரகன் நவக்கிரகங்களின் தளபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து ஆட்சிபலத்துடன் மிகப்பெரிய அளவிலான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாகும்.
செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அபரிவிதமான அமோகமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த தருணத்தில் உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாயால் இனிதாக நிறைய கிடைக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு அதிபதியாக உங்களுக்கு விரயாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் உங்களுடைய விரயஸ்தானத்திற்குள்ளேயே நீச்சம் நிவர்த்தி பெற்று அதீதமான பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதுமட்டுமில்லாமல் அங்கு அவர் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சியோகங்களை உருவாக்கிக் கொடுக்கிறார். இதுவரையில் அடுத்தவர்களை நம்பி பணத்தை இழந்த சூழ்நிலைகளில் இந்த தருணத்தில் அவ்வாறாக இழந்த பணங்களை மீட்டு எடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் சிறப்பு வாய்ந்த யோகங்களும் நிச்சயமாகவே உங்களுக்கு கிடைக்கிறது. அடுத்தவர்களை நம்பி உங்களுடைய பெயரையும் புகழையும் மரியாதையையும் மதிப்பையும் இழந்து கஷ்டப்பட்டு கொண்டிருந்த சூழ்நிலைகளில் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான மதிப்பும் மரியாதையுடனும் பெயரும் புகழுடனும் சிறப்பாக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழக்கூடிய விதத்தில் இழந்த மதிப்பு மரியாதைகளை மீண்டும் பெற முடியும். சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் பிரம்மாண்டமாக அதிரடியாக இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. இந்த மாதிரியான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் பயன்படுத்திக் கொண்டால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற முன்னேற்ற யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் அதிரடியாக உங்களை தேடி வரக்கூடிய அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கிறது. உங்களுடைய ராசிநாதனாக இருக்கின்ற செவ்வாய் இந்த காலகட்டத்தில் செலவுஸ்தானத்தை விட்டு முழுவதுமாக விலகி ஜென்மத்தில் ஆட்சிபலம் பெறுவது சிறப்பு. உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ஆட்சிபலம் பெற்று பலமாக ஜென்மத்தில் பயணிப்பதால் இந்த தருணங்களில் விளையாட்டுத்துறையில் பரிசுகளை பெறக்கூடிய அளவிற்கு அற்புதமான சாதனைகளை கண்டிப்பாகவே படைக்க முடியும். செவ்வாயின் அமைப்பு காரணமாக காலியிடங்களை விற்கவாங்க ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் உண்டு. இந்த தருணத்தில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றியோகங்கள் அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. அடுத்தவர்களை நம்பி ஏமாந்து துன்பப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் அவ்வாறான இழப்புகளை மீட்டெடுப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய மிக பெரிய அளவில் பணவரவுகள் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து காணக்கூடிய நல்ல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் இந்த காலத்தில் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களை தேடி வருகிறது. இராணுவத்துறை, கணினிதுறை, காவல்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பணிசார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய விரும்பிய இதத்திற்கு மாறுதல் கைகூடும். எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு மட்டுமில்லாமல் சாமர்த்தியமான கனகச்சிதமான செயலாக்கங்கள் என அனைத்தும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி திருப்திகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையக்கூடிய வாய்ப்புகளை உங்களுடைய ராசிநாதனான செவ்வாயின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே கிடைக்கிறது. விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளின் கடின உழைப்பிற்கு தகுந்த நல்ல பலன்கள் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய பொன்னான தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது.
செவ்வாயால் வருமானங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக அமைகிறது. பழைய கடன்களிருந்தால் அவற்றை அடைத்து மனநிம்மதி பெற முடியும். வீட்டுமனை வீடு புதிய விளைநிலம் மண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே கிடைக்கும். கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் அபிவிருத்திகளை அபரிவிதமாக காணக்கூடிய அதிர்ஷ்டகரமான யோககரமான நேரமாக உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற செவ்வாய் ஆட்சிபலம் பெறுவதால் இந்த நேரத்தில் உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட ஆசைப்படுவதை விட அருமையான முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டமஸ்தானத்திற்குள்ளிருந்த குரு அதிசாரமாக உச்சநிலையை அடைந்து ராசிக்கு 9ஆம் இடமான லட்சுமிஸ்தானம் பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஒன்பதில் குரு என்றாலே உச்சபட்ச பணவரவுகளையும் நன்மைகளையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சிகளையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த வகையில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு அபாரமான அமோகமான பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அதீதமாக கிடைக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வாரத்தை குரு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். குரு பார்த்தால் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கோடி கோடியாக கிடைக்கும். கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வை அபரிவிதமான பலத்துடன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் விழுவதால் கூடுதல் விசேஷ சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடியதாக அமைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற ஆரோக்கிய தொந்தரவுகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். குடும்பத்தில் மனைவி கணவனுக்கு இடையே பாசம் அன்பு அந்நியோன்னியம் கட்டில் சுகம் அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற சொத்து ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகுமென்பது மட்டுமல்லாமல் லாபகரமாக அமையும். குருவின் அமைப்பு மற்றும் பார்வை காரணமாக கல்யாணம் உள்ளிட்ட நல்லபல சுபகாரியங்களில் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே கிடைக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் கணவனை இழந்த மனைவியை இழந்த விவாகரத்து ஆன விருச்சிகம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மறுமணம் கை கூடுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. குடும்ப வருமானங்கள் போதவில்லையே என்று ஆதங்கப்பட்டுக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் குரு அதிசாரமாக பாக்கியஸ்தானத்திற்குள் உச்சம் பெறுவதால் நீங்கள் ஆசைப்படக்கூடிய எதிர்பார்க்கக்கூடிய அமோகமான யோக பலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே அதீதமாக கிடைக்கிறது. பாக்கியஸ்தானத்திற்குள் குரு இருப்பதால் 8 திசைகளிலிருந்தும் நன்மைகள் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட குடும்பத்தில் பலவிதங்களான சுபகாரியங்கள் சிறப்பாக கிடைக்கும். உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல மனநல ஆரோக்கியம் மகிழ்ச்சியை அள்ளிக் கொடுக்கும். கல்யாணம் காதுகுத்து புதுமனை புகுவிழா வளைகாப்பு உள்ளிட்ட பல்வேறு சுபகாரியங்கள் நிச்சயமாகவே தங்குதடை இல்லாமல் கைகூடி வரும். நீங்கள் நினைப்பதை ஆசைப்படுவதை விட பலவிதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் இல்லத்தை விட்டு முழுவதுமாக நீங்குவதால் மனதிற்கு மகிழ்ச்சியும் இனிமையும் ஆனந்தமும் இனிதாக நிறைய கிடைக்கும். குருவால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி என்பது பலமடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் உறவினர்களுக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். உற்றார் உறவினர்களிடமிருந்த கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி ஒற்றுமை பிறக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த வாரம் கண்டிப்பாகவே அமைகிறது.
நாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணிப்பது சிறப்பு. எனவே அற்புதமான அருமையான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் சிரமங்கள் சங்கடங்கள் இக்கட்டுகள் நெருக்கடிகள் கஷ்டநஷ்டங்கள் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் ராகு. 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். பத்தில் ஒரு பாவி இருப்பது சிறப்பு என்பதற்கு இணங்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளி கொடுக்கிறார். சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பால் நிச்சயமாகவே அபரிவிதமான அதிரடியான மாறுதல்களை முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் என எல்லாமே இந்த வாரத்தில் குறைந்து மறையும். நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் ராகு இருந்தாலும் அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய கேதுவின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே நிரந்தரமான தொழில் ரீதியான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு. இந்த காலகட்டத்தில் நிரந்தரமான வேலைவாய்ப்பு புதிய வேலைவாய்ப்புக்காக எழுத்து தேர்வு நேர்முகத் தேர்வு போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு உறுதியாகவே வெற்றி மேல் வெற்றியோகங்கள் கிடைக்கும். நீங்கள் திட்டமிடுவதை விட உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான காரிய தாமதங்கள் தடைகள் நெருக்கடிகள் என அனைத்தும் இந்த நேரத்தில் அடித்து நொறுக்கப்பட்டு அடுக்கடுக்காக தொடர்ச்சியாக நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. இந்த தருணத்தில் சனி கேது போன்ற கிரகங்களின் அமைப்பால் அபரிவிதமான வளர்ச்சி வாய்ப்புகளையும் முன்னேற்றயோகங்களையும் அடுக்கடுக்காக தொடர்ந்து சந்திக்க முடியும். விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு சாதகமாக பலம் பொருந்திய சுபபலத்துடன் இருப்பதால் பணவரவுகள் என்பது திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக திடீர் யோகத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களை அபரிவிதமாக வந்து சேரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் அமைந்துள்ளது. இன்னும் சொல்லப்போனால் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இஷ்டதெய்வம் மற்றும் குலதெய்வத்தால் அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுடைய வீடு தேடி பணவரவுகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைந்துள்ளது. சந்திரன் வளர்பிறை சந்திரனாக பயணிப்பதால் வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுக்கிறார். பரிகாரம்: வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு தீபங்களை ஏற்றி பூஜை புனஸ்காரங்களை செய்யுங்கள்.